வணக்கம். ஆடி அமாவாசை 2025 இதை பற்றி இந்த தொகுப்பில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி Deiva Bakthi Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லா அமாவாசைகளை விட ஆடி அமாவாசை ரொம்பவே சிறப்பான நாள். இந்த நாளில் தான் தெய்வங்களுடைய அருள் மற்றும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்: இந்த தினத்தில் திதி கொடுக்கறது, தர்ப்பணம் செய்யறது, அவங்கள நினச்சி அவங்களுக்காக வழி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் தானம் செய்யறது, இதனால் நம்மளுடைய பாவங்கள் நிவர்த்தி ஆகும். சரி, அமாவாசை எந்த நேரத்தில் தொடங்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். 24ஆம் தேதி அதிகாலை 3:06 மணிக்கு தொடங்கி 25 அதிகாலை 1:48க்கு அமாவாசை திதி முடியுது. தர்ப்பணம் செய்கிறவங்க இந்த நேரத்தில் செய்யலாம். காலையில் 7:30 மணியில் ஆரம்பித்து 12 மணி வரையில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் படையல் போடுறவங்க எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா, மதியம் 12 மணியிலிருந்து 1:20 மணிக்குள்ளே படையலிடுறது ரொம்பவே சிறப்பு. பூஜை செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. நம்ம எத்தனை வழிபாடு செஞ்சாலும் அன்னைக்கு மறக்காமல் அன்னதானம் கொடுங்க. நாம் பித்ருக்களே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சாப்பிடுவாங்கன்ற ஐதீகம் உண்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே லைக், ஷேர் பண்ணுங்கள். பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.